Hello guys, welcome to anime TAKKii. நீங்கள் நான் பார்த்தீங்கன்னா your talent is mine மான்வாவோட chapter 1 2 3 தான் பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தா சொல்லுங்கப்பா. இந்த காட் ஆஃப் அசாசினும் இதுவும் நான் ஓட் பண்ண வைப்பேன். பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். சரி, டைம் வேஸ்ட் பண்ணுவோம், சாப்டர் உள்ள போயிடலாம். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மான்ஸ்டர் பார்த்தீங்கன்னா அந்த சிட்டியே அழிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே ஒருத்தன் அப்படியே வெப்பையாட்டம் நிற்கிறான். நின்று அவன் பார்த்தீங்கன்னா உடம்புக்குள்ள ஏதோ கோல்டு கலரில் வர ஆரம்பிக்குது. வந்து அவன் உடம்பு முழுக்க ஒரு வலியும் உண்டாகுது. அப்படியே தம்பி கத்துறான். பார்த்தா மேலேருந்து ஏதோ பிங்க் கலரில் வந்து டப்புன்னு அவன் உடம்புக்குள்ளே போயிடுது. இங்கே பார்த்தா பெட்டில் கிடறான். இது டேலண்ட், அதாவது நான் அவைக்கின் ஆகிட்டேனா இல்லை இது என் கனவான்னு பார்க்குறான். 100 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே எர்த்து ஸ்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு கிராக் உருவாச்சு. அதுலேருந்து ஃபயர் பீஸ்டெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது ஹியூமன்ஸ் எல்லாம் அதை தாங்கவே முடியல. அந்த எனர்ஜியால் ஹியூமன்ஸ்க்கு ஒரு டேலண்ட் வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது அவங்க அவைக்கின் ஆரம்பித்தாங்க. அப்போ தான் டேலண்ட் ஏற ஆரம்பிச்சிச்சுங்கிறான். ப்ரோ இப்போ நீ நல்லா இருக்கியா, நீ அவைக்கின் ஆகிட்டியான்னு ஒருத்தர் கேட்குறான். ஹீரோ வந்து அந்த ஏதோ அவைக்கின் ஆகிற மாதிரி ஒரு இது, அதை பார்த்தா வீக் டேலண்ட்டுன்னு வருது. சரி என் கதை அவ்வளோதான், என் வாழ்க்கையே முடிஞ்சுது, என்னால் வாரியரெல்லாம் ஆக முடியாதுங்கிறான். அப்போ எப்படி நான் என் தங்கச்சியை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்குறான். பார்த்தா அவன் தங்கச்சி வந்துச்சு. ப்ரோ எப்படி இருக்க ப்ரோ, எப்படி அது அப்படின்னு கேட்குறா. உன் டேலண்ட் டெஸ்ட்டுக்கு நீ போவியா? ஆ கண்டிப்பாக. ஆ உண்மையாலுமா, கவலைப்படாத, நான் கண்டிப்பாக வாரியர் ஆயிடுவேங்கிறான். அப்படி போய் சொல்கிறான். ஏ ஜாலி, நீ வாரியராக போகணுன்னு கத்திட்டு நான் உனக்காக செலிப்ரேட் பண்ணுற விஷயமா ஒரு உன்னோட ஃபேவரட் டிஷ்ஷை ரெடி பண்ணுறேன்னு சொல்கிறான். சீக்கிரம் வா, ஏன் வெயிட் பண்ணுற சொல்லும்போது அவனுக்கு சிஸ்டம் அப்படி ஆகுது. இவனுக்கு ஒன்றும் புரியல, இதுவான்னு பார்க்குறான். தொட்டு பார்க்குறான், ஒன்றுமே ஆகலை. இதை படித்து பார்த்தா ஏதோ டேலண்ட்டு வீக்குன்னு வருது. இது அப்படி பார்க்கும்போது அவள் தொட்ட உடனே ஏதோ சீக்கிரமாக சாப்பாடு ஆகி வாங்குறா. தொட்ட உடனே ஏதோ ட்ரிகர் ஆகுது. ட்ரிகர் ஆகி பார்த்தா அவ்வளோ ஸ்கில்லு வருது. ஸ்கில்லு பார்த்தீங்கன்னா செகண்ட் கிளாஸு, இன்னும் அவாக்கின்னு ஆகலை. பவர் பார்த்தீங்கன்னா ஐஸு. என்னது இது காப்பி பண்ணலாமா? ஹீரோ பார்க்குறான். அப்போ என்னால் எல்லா அதர் பீப்புளோட பவரை காப்பி பண்ண முடியுமா? இதுதான் இப்போ என்னோட ஒரே நம்பிக்கை ஹீரோ அப்படி சொல்லிட்டு, ஆ நான் உன்னோட ஃபேவரட் டிஷ் செஞ்சுருக்கேன், அதாவது போர்க்கை சரி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்கிறான். ஆ thanks பான்னு சொல்லிட்டு சீக்கிரமாக சாப்பிடு, இன்னும் நிறையா இருக்குங்கிறான். இந்த டேலண்ட்டு ஒரு யூனிக்கான டேலண்ட், இது இருந்தால் நம்மளால் என்ன வேணால் சாதிக்க முடியும். அதனால் என் தங்கச்சிட்ட நான் இதை பயன்படுத்த வேணாம். நீங்கள் இது எல்லாத்தையும் பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அம்மா அப்பா, ரெஸ்ட் அண்ட் பீஸுங்கிறான். அடுத்து பார்த்தீங்கன்னா சிட்டியை காட்டுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் இருக்கும்போது ஹீரோக்கு நிற்கிறோம். இதுதான் நல்ல விஷயம். இப்போ நான் காப்பி டேலண்ட்டை யூஸ் பண்ண போகிறேன்னு பார்த்தா ஏதோ ரேடியஸ் ஆட்டம் இருக்குது.
இங்கேருந்து என்னால் ஒரு 3 மீட்டரில் இருக்கிற பீப்புள் எல்லாத்தையுமே பார்க்க முடியும். செகண்ட் கிளாஸ் டேலண்ட்டு தான் எல்லாமே இருக்குது. எல்லாம் ஒரு மிட் லெவல் டேலண்டாச்சும் ஹீரோவுக்கு வேணுமா, அப்போ தான் கரெக்டாக இருக்குங்க. அதுக்கு நான் அகாடமிக்கு தான் போக போகிறேன் ஹீரோ சொல்லிட்டு ரெடி ஆகணும். அதுக்குன்னு என்னால் ஸ்டார்டிங்லேயே அகாடமிக்கெலாம் போக முடியாது. அங்கே போனால் என் பவரெல்லாம் தெரிஞ்சிடும். அதனால் நான் டேலண்ட் டெஸ்டிங்க்கு போகிறேங்கிறான். அகாடமி பேர் பார்த்தீங்கன்னா 5th academy of சேஃப்ரான்ட் பேஸுங்கிறாங்க. இந்த இடம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறையா பேர் மிட் லெவலில் இருப்பாங்களாட்டுக்குது. ஆனால் என்னால் காப்பி பண்ண முடியுமா? கண்டிப்பாக முடியும், என் ஃப்யூச்சருக்காக பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கழித்து நான் ட்ரைனிங் ஃபீல்டு நம்பர் 3ல் நீங்களாம் வாரியர் ஆகணும்னா ஃபஸ்ட்டு அப்ரெண்டிஸ் ஆகணும். அப்ரெண்டிஸ்லேருந்து தான் உங்கள் ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தெல்லாம் என்னால் இம்ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா என் கூட சேர்ந்து அது இந்த உங்கள் செஸ்ட்டுக்கு நடுவில் ஒரு சைக்ளோன் உருவாக்கணும், புரிஞ்சுதா அப்படின்னு சொன்னோன்னே எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. என்னால் முடியலன்னு எல்லோரும் போயிடுறாங்க. டேய் நீ தானே அந்த கரும்பு பிடிச்சிங்கன்னா உருவாகணும் குப்பை, நீ தான் என்னோட ஒரே நம்பிக்கை பண்ணிருங்கிறான். ஐயோ நான் லோ லெவலில் வேறு இருக்கேன், என்னால் பண்ண முடியாதுன்னு ஹீரோ வேறு சொல்கிறான். அவ்வளோதான், என்னையோட முடிச்சுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் எல்லோரும் குப்பை தான். நீங்கள் கண்டிப்பாக யார் மாதிரி தெரியுமா இருக்கணும், அந்த சென் டாங் மாதிரி இருங்க. அவன் தான் உங்களோட எக்ஸாம்பிள். நீங்கள் இல்லைன்னா நீங்கள் கஷ்டப்படுறதுலாம் வேஸ்ட்டாக தான் இருக்குங்கிறான். யார் அந்த சேங் டாங்க? அவனே ஆர்டினரி பர்சன் நினைக்கிறியா? அவன் ஒரு பலம் வாய்ந்த, அதாவது எவ்வளோ பவர் இருப்பான்னு ஹீரோ கேட்குறான். இதை பார்த்தியா அவன் சிக்னேச்சர்னு அப்படியே காட்டுறான். எவ்வளோ பவர்ஃபுல்லானது தெரியுமா, அவரோட கையெழுத்து எவ்வளோ எக்ஸ்பென்சிவ் தெரியுமான்னு அப்படியே பாராட்டுறான். ஹீரோக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்கல. அங்கே பார்த்தா ஏதோ கூட்டமாக இருக்குது. பார்த்தா இவன் வந்திருக்கான். இவன் தான் அவன் சீன் டாங்கு. ஏ எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா அப்படின்னு கேட்குறான். ஏ சீன் டாங் வந்துட்டாரு, நான் போய் இன்னொரு சிக்னேச்சர் வாங்க போகிறேன்னு சொல்லிட்டு இந்த குண்டை ஓடுறான். ஏ இவன் தான் அவனா? ஹீரோ பார்க்குறான் சிஸ்டமில் இவன் ஒரு மீடியம் லெவல்னு வருது. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நம்ம நன்றிங்கிறான். இப்போ தான் நான் இப்போ போய் ஒரு ஆய் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ போகிறான். சரி கொஞ்ச நேரம் எல்லோரும் அமைதியாக இருக்கீங்களா நான் சொல்கிறான் அவன் மஞ்சள் முடிக்காரன். உங்கள் டீச்சர்லாம் இன்மோட்டிவ் பண்ணுறாங்க, நான் உங்களை மோட்டிவ் பண்ணுற வந்திருக்கேன், ஆனால் அந்த சைனை மட்டும் வாங்காதீங்கன்னு சொல்கிறான். சரி அதுக்கு பதிலாக நான் வந்து ஒரு ஹேண்ட்ஷேக் மட்டும் கொடுத்துருக்கேன், எனக்கும் ஹேண்ட்ஷேக் அப்படிங்கிறாங்க. ஓகே நல்லா வேலை செய்கிற, ஆ thanks தேங்க்யூங்கிறான். எல்லாத்துக்கும் அப்படியே கை கொடுத்து நல்லா பண்ணுறீங்க நல்லா பண்ணுறீங்க thank you தேங்க்யூன்னு சொல்கிறாங்க. இது என்னோட டென். இப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா கை கொடுக்குறான் ஒரு வில்லத்தனமாக லிப்பு போட்டு ட்ரிகர் ஆகி அப்படியே சொல்லிட்டு அவ்வளோதான் நான் முடிச்சிட்டேங்கிறான். ஒரு ஏதோ மழை பெய்யுது ஒரு குகைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹீரோ இது நல்ல ஐடியாவா கெட்ட ஐடியாவா தெரில, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் இது என்னவா இருக்குன்னு ஹீரோ யோசிக்கிறான். எதுக்கு எதுக்கு சரி இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா மெர்ஜ் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஹீரோ மெர்ஜ் பண்ணிட்டான். பார்த்தா ஹீரோ நெஞ்சு வலிக்குது, டப்புன்னு விழுந்துட்டான். இங்கே இப்படி இருக்குது மெர்ஜ் தரன்னா இப்படி வலியோடவா இருக்கும். ஹீரோ பார்த்துட்டு மின்னல்லாம் அடிக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் மெர்ஜ் பண்ணிட்டான். இந்த வலிக்குது ஒர்த்து தான்டா சொல்லிட்டு ஹீரோ பார்க்கலாம். கூல் டவுன் டைம் வந்துருக்கு. 30 நாள் கழிச்சு தான் மறுபடியும் அவனால் காப்பி பண்ண முடியுமாமா. ஓ பரவாயில்ல, இவ்வளோ பயங்கரமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிறான். இப்போ சார் சொல்லி கொடுத்ததை பண்ண போகிற சொல்லிட்டு அந்த சைக்கிளோனை வர வைக்கிறான். வந்துருச்சு. ஏ எப்பட்றா ஒரு மிட் லெவலால் இதோ இவ்வளோ ஈஸியாக இதை பண்ண முடியுமான்னு ஹீரோ பார்க்குறான். இப்போ எனக்கு வாரியரா அதுக்கும் மேலே வாரியருக்கும் மேலே ஆக போகிற சொல்லிட்டு வரான். ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா ஏதோ நிலாவாட்டாக காட்டுறான். அங்கே பார்த்தா ஒரு உல்ஃப் வருது பயங்கரமாக. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியுமா டியருங்கிறான். நீங்கள் என்ன சாப்பாடுன்னு அந்த பொண்ணு கேட்குது. ஹீரோ நினைக்கிறான் அப்ரிண்டிஸா அப்படி இருந்தால் என்னால் ரொம்ப நாள் ஆக மாட்டேங்குது வாரியராவ. அந்த அப்பா சொல்கிறாரு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா பிக்கிள்டு ஃபிஷ் ஓகே அப்படிங்கிறான். பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த டீன்டாங்கும் 1v1 வச்சா அந்த டுட்டோரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் தான் அதிகமாக ஃபாஸ்ட்டாக இம்ப்ரூவ் ஆவான் அப்படின்னு நினச்சிட்டு போகிறான். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க நம்ம வீட்டுக்கு போனவொடனே நான் உனக்கு இதை செஞ்சு தரேங்கிறான். பார்த்தா அந்த இடத்துல ஒரு ரத்தம், இந்த லேம்பும் விழுந்துருச்சு. அந்த ஓனாய் டப்புன்னு அது மண்டையை வந்து பிடிச்சி ஹீரோ பார்த்துட்டான். அந்த பொண்ணு அப்பான்னு கத்துது. அந்த ஓனாய் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கு. ஹீரோ பார்த்துட்டு இது ஃபயர்ஸ் பீஸ்ட்டு தானே, எல்லாரும் ஓடுங்க, அது யாரையோ கொன்றுச்சுன்னு கத்துறானுங்க. ஏ அது அதுவான்னு பார்த்துட்டு இருக்கான் இந்த ஃபயர் பீஸ்ட்டு. அப்படி பார்க்கும்போது ஹீரோ டப்புன்னு போய் அந்த பொண்ணை காப்பாற்றிட்டான். இது எப்பா என்னால் தப்பிக்க முடியாதாட்டுக்குது அப்படின்னு பார்க்குறான். அப்போ பார்த்தா ஒருத்தன் வாளை வச்சுட்டு மேலே பறந்து வந்து ஒரு அட்டாக் கொடுக்குறான். ஆனால் அது தப்பிச்சிருச்சு. மறுபடியும் அதை பார்த்து முறைக்குது. ஐயோ சாரி என்னை மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப லேட்டாக ஆயிடுச்சு அப்படின்னு. நீ யாருன்னு ஹீரோ கேட்குறான். என்னை எல்லாரும் கேப்டன் கூப்பிடுவாங்க, அதாவது விண்டு உல்ஃபுங்கிறான். இதுக்கு மேலே நான் இந்த சில்வர் மூன் மிங்கை பார்த்துக்கிறேன், நீ அந்த பொண்ணை பார்த்துக்கோ சேஃபாங்கிறான். ஆ ஓகேன்னு ஹீரோ சொல்லிட்டு இப்போ பக்கத்தால் வரியா பீஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக் கொடுக்குறான். அவங்க நீ தான் இதை பார்க்கக்கூடாதுன்னு இந்த பொண்ணோட கண்ணை மூடிக்கிட்டான். ஏன் பரவாயில்ல நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்க சொல்லிட்டு இன்னொரு அட்டாக் கொடுக்குறான். அதுலேயும் தப்பிச்சிருச்சு. மறுபடியும் முன்னாடி போய் நீ என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்குறான். ஆனால் இதை மறந்துடாத, என்கிட்ட டீம்மேட்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவனுங்களாம் வந்துட்டானுங்க. அவனுங்க வந்து அலப்பறை பண்ணுறாங்க. அப்பயும் இது தப்பிச்சிருச்சு. கேப்டன் அப்படின்னு கத்துனோடனே இருங்கப்பா சொல்லிட்டு எல்லாரும் வரானுங்க. டப்புன்னு பார்த்தா கேப்டன் ஒரே சொருவு இப்போ அதை செத்துரும் சொல்லும் போது பார்த்தா அது ஏதோ பவர் ஆன் பண்ணுது, பர்ஸ்டிங் பிளட்டுன்னு. அதை ஆன் பண்ணவொன்னே எல்லாம் ஓடுங்கடா கேப்டன் பார்த்தா கேப்டன் பறந்து போயிட்டான். நல்லா இருக்கியா கேட்டு வந்தேன், அது அந்த பக்கமாக போகுது. இப்போ என்ன பண்ணுறது பார்க்கும்போது கவலைப்படாதீங்கப்பா, அதெல்லாம் ஒழிய முடியாது அப்படின்னு சொல்லும் போது இதை நான் பார்த்துக்கிட்டு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வரா, அம்பு எடுத்து விட்றா, போகுது, செத்து போச்சு. இதை பார்த்த உடனே எப்படி நீ இப்போ தான் புதுசாக சேர்ந்த பரவாயில்ல, எல்லோரும் அவங்க டியூட்டியை இப்போ வெறித்தனமாக பண்ணிட்டீங்க, இது என் கடமை அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த ஃபயர் பீஸ்டோட டேலண்ட் தான் ஹீரோ பார்க்குறான். பார்த்தா அதோட என்ன டேலண்ட் கேட்டிங்கன்னா ஸ்பீடு, அது வந்துருச்சு. இதோட சாப்டர் முடிச்சிட்டாங்க. ஓகே, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கப்பா.
கமெண்ட்
Okay, bye.